அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி அறுபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் உலக அரங்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு எழுச்சி அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு. அதை நெத்தன்யாகுவை தவிர மீதி எல்லோரும் உணர்ந்து கொள்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை ட்ரம்பை விட்டு மீதி எல்லோரும் பொறுத்து கொள்கிறார்கள். நேற்று ஆப்ரேஷன் கிடியா சேரியட் என்பது ஃபார்மலாக தோற்றுவிட்டது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு தொடர்ந்து அது மந்திரி சபையில் ஒரு பிரச்சனை ஆகும்போது அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன நீ இப்படி காலை வாரி விட்டு விட்டாய் என்று கேட்டு, இதைத்தான் ஹெர்சில் என்ற உனக்கு முன்னால் இருந்தவர் சொன்னார், அதையே நீயே சொல்லுகிறாய் என்று இயால் அமீர் என்ற சீஃப் ஆஃப் ஸ்டாஃபோடு சண்டையிட்டிருக்கிறார். அதோடு தகாத வார்த்தைகளை பேசி நீ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் காசாவில் சீஸ்ஃபயரை தவிர வேறு எதுவும் வழியில்லை என்று தொடர்ந்து இயால் அமீர் சொல்லியிருக்கிறார். நமது இராணுவத்தினர் வீணாக இறந்து போகிறார்கள் என்று சொல்கிறார் சொல்லியிருக்கிறார். அவருடைய கூட்டை மேம்படுத்துவது போல இஸ்ரேலுடைய டெல் அவிவ் யூனிவர்சிட்டி ஒரு அறிக்கையை எடுத்து நேற்று ஒரு மூன்று பேர் காசாவில் இருந்து திரும்பி வந்தவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அந்த தற்கொலை மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, பதினையாயிரம் பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக ப்ராம்ப்டட் டு கமிட் சூசைடு, அவர்கள் தற்கொலைக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதனால் அவர்களை தனியாக வைத்து கண்காணித்து வருகிறார்கள். ஜூலையில் மட்டும் நாற்பத்தி இரண்டு பேர் தற்கொலை பண்ணி இருக்கிறார்கள். இதை இஸ்ரேல் மறைக்க முனைகிறது. இது நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பதை ஏனோ நமது இராணுவ தளபதிகள் உணர்ந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த சூசைடு ரிப்போர்ட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து எல்லாம் அமுக்க வேண்டியதானே, ஏன் சொன்ன அப்படி இப்படின்னு யூனிவர்சிட்டியில் கேட்டதுக்கு போடா நீங்கள் வந்து இஸ்ரேல் அழிச்சிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இந்த நேற்று அந்த சூசைடுக்கு டெல் அவிவ் யூனிவர்சிட்டி பல காரணங்களை சொல்லல. ஒரு காரணம் என்னென்னா, அதாவது எஸ்பெஷலி நேற்று தற்க தற்கொலை செய்து கொண்டவர் என்ன எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பதை சொல்லுகின்ற போது அவர் பிணங்களை எவாக்குவேட் பண்ணி வரக்கூடியது, காயம்பட்டவர்களையும் இறந்து போன இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் எவாக்குவேட் பண்ணி வரக்கூடிய சர்வீஸில் இருந்திருக்காரு. அந்த சர்வீஸை அவர் நித்தம் அள்ளிட்டு வந்து அள்ளிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் கொட்டுறது அவருடைய மனநிலையை ரொம்ப பாதித்து இருக்கிறது. அதுக்கு மேலே முந்நூறு நாள் அவர் அங்கே வேலை செய்திருக்காரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து எழுபத்தி நாலு நாட்களுக்கு மேலே தான் அங்கே வேலை செய்யணும் ஒரு வருஷத்தில். ஆனால் அவர்களை முந்நூறு நாட்களுக்கு மேல் வேலை வாங்கியிருக்கிறார்கள். இந்த டிப்ரெஷன் ஒன்று, அந்த பணத்தை இது பண்ணது அப்படியே அவருக்கு மனசை பாதித்து பாதித்து கடைசியில் இறந்து போவோம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். அவருடைய பேரை ரோம் பெர்சிலா என்று சொல்லுகிறார்கள். அவரை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது, ஏன் சூசைடை கமிட் பண்ணாருன்னு. ஒன்று, இந்த பாடிஸை அள்ளிட்டு வர்றது தான் அவரை பெரிய அளவில் பாதித்து இருக்கிறது. அதுக்கு பிறகு நம்ம ஆட்கள் அங்கே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது இங்கே நம்ம தான் அள்ளிட்டு வரோம் பணத்தை, அது நல்லா தெரியுது நமக்கு என்பது ஒரு முக்கியமான காரணம் என்று டெல் அவிவ் யூனிவர்சிட்டி சொல்லுது. அது மட்டும் இல்லை, நேற்று நெதன்யாகு பிடிச்சி கத்திரிங்க எல்லாரும், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் மறைச்சிட்டு வரோம், ஏன்னா அதெல்லாம் ஹமாஸுக்கு உற்சாகம் கொடுக்கணும், இந்த யூனிவர்சிட்டி என்ன இந்த மாதிரி வேலை செய்யுது, அது இப்போ தான் வெளியிடணுமான்னு கத்தி இருக்கிறான்னு தவிர வேறு எதுவும் செய்ய முடியலை. அப்புறம் நேற்று கான் யூனுஸில் கான் யூனுஸு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், முந்நூற்றி அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு நாளாக தொடுத்து முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டரை அறுநூற்றி அறுபத்தி மூணு நாளாக நியர்லி டென் மந்த்ஸுன்னு இஸ்ரேலிய ஊடகங்களே சொல்லுது. பத்து மாதமாக ஒன்றும் கிழிக்க முடியல. நீ நேற்று கான் யூனுஸில் டேரிங் ஆப்ரேஷன், யார் போடுற தலைப்பு? இஸ்ரேலிய ஹர்ஸ் என்ற பத்திரிகை போடுகிறது. டேரிங் ஆப்ரேஷன், அதாவது நாலு யூனிட்டாக பன்னெண்டு போராளிகள் இப்போ பிரிஞ்சு ஒரு யூனிட் வந்து இந்த உணவுப் பொருள் போனதை ஃபுல்லாக வச்சு காய்ச்சிட்டாங்க, அடிச்சிருக்கணும். இன்னொரு யூனிட் என்ன செய்திருக்குன்னா, உணவுப் பொருள் போன ஏபிசியை ஆர்ம்டு பர்சனல் கேரியராக அடிச்சுட்டான். அதில் இறந்தவர்களை பின்னாடி ஹெலிகாப்டர் வந்து புறக்கிட்டு போயிருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பன்னெண்டு பேர் வந்த ஒரு இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை அப்படியே அமுக்கி பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இதில் நாலு பேர் கொண்ட பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு செல்லு, போராளிகளுடைய செல்லு ட்ரை பண்ணியிருக்கு. அப்போது அதில் அவனை தப்பிச்சு ஓடிட்டான், புடி கிடைக்காம தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லுது. ஆனால் போராளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நாலு பேரை கைது செய்தோம், அதற்குள்ளால் மீதி உள்ளவர்கள் எங்களை அழிக்க அழிக்கும் ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு கிடைத்தது, அதனால் நாங்கள் வந்து என்ன செய்தோம், பங்கருக்குள்ள, அதாவது இந்த டியூனல்ஸுக்குள்ளால போயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இஸ்ரேல் வந்து எல்லாருமே போராளிகள் எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க, நாங்களும் எல்லாரும் தப்பிச்சிட்டோம் இன்னும் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறது. இது ஒரு பயங்கர தாக்குதல். அடுத்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் இன்னொன்று, இன்னொரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரில் அன்னைக்கு பிடிச்சி கையகமே படுத்தினா இவன் இன்னொரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் இன்னொரு அந்த கான் யூனிஸுக்காக ஏற்படுத்தின இதையும் அடித்து தாக்கிட்டான். அதில் மொத்தத்தில் கடைசியில் ஹெலிகாப்டர்ஸ் வந்து பாடிஸை பிக்கப் பண்ணிட்டு போயிருக்கு. இதில் நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு செய்தியை நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னோம். என்ன வந்து சொன்னால், சில இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஹமாஸு கை பிடித்திருக்கும் போல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய பேச்சுக்களும் இந்த கேனிபால் டைரக்ஷனும் அதை தான் நம்ம காட்டுதுன்னு அவர்களை எத்தனை பேரை பிடித்தோம் என்பதை ஒரு வீடியோ போட்டு ரெண்டு சோல்ஜரை பிடிச்சிருக்காங்க பதினேழாம் தேதி. அதை வீடியோ போட்டு இப்போ வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இங்கே கிடந்து சாவுறதை விட நாம் இவர்களிடத்தில் கைது சரண்டர் ஆகிவிடுவது நல்லதுன்னு போட்ட அந்த வீடியோவை சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அப்போ உண்மையிலேயே இஸ்ரேலிய இராணுவத்தினர் கைது செய்யப்படுகிறார்கள். இஸ்ரேலிய ஊடகம் ஒரு கேக் ஆர்டரை போட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டு ஒருத்தரையும் ஒன்றும் பேச விடாமல் ஆக்குது. சைலண்டாக நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். பொறுக்க முடியாமல் டெல்லவி யூனிவர்சிட்டி வந்து இதை சொல்லுது. இதெல்லாம் இப்படி அறிக்கைகள் தருவது, இயால் அமீர் வந்து சொல்லுது நமக்கு ஆப்ரேஷன் கிடியாட்டு தோற்று போச்சு, அதனால இஸ்ரேல் இராணுவ அமைச்சகமே முடிவு பண்ணி நைன்டீன்த்து பெட்டாலியன் இதைத்தான் முன்னாடி காசால இருந்து மாற்றி ஹெப்ரானு கொண்டு போகிறோன்னாலும் அதுக்கு முன்னாடி காசால இருந்து மாற்றி நார்தன் இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லாவோட சண்டை போட்டு கொண்டு போகிறோன்னாலும் இப்போ அது யாதேசம் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டு அதை நம்ம விட்ரா பண்ணிட்டோம். ஆப்ரேஷன் கிடியான் ஜா சாரியட் வந்து கேம் டு அன் எண்ட். அவங்க தோற்று போச்சுன்னு சொல்ல மாட்டாங்களாம், ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. அதனால் நைன்டி எய்த் பட்டாலியனை நாங்கள் இது பண்ணிட்டோம். அதே போல் நானூற்றி ஒன்றாவது பிரிகேட்ஸையும் நாங்கள் விட்ரா பண்ணிட்டோம். இப்படி மெல்ல மெல்ல இஸ்ரேலிய இராணுவம் அழிந்து கொண்டு இருப்பதால் அவர்கள் ஹமாஸோடைய கைகளில் சிக்காமல் இருப்பதற்காக நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சிருக்கோம்னு சொல்லி நேற்று மினிஸ்ட்ரியில் சண்டை வந்திருக்கு. ஆனால் நைன்டி எய்த் பட்டாலியனை நீங்கள் வந்து விட்ரா பண்ணணுங்கிறது அவங்களுடைய முடிவு. அடுத்தது ஜபாலியாவில் அல்காசம் பிரிகேட்ஸு இன்னொரு ஆம்புஷை நடத்தியிருக்காங்க. அதுலேயும் நிறைய உயிர்கள் சேதம்பட்டு ஹெலிகாப்டர்கள் அள்ளிட்டு போகுது. இப்போ ஹெலிகாப்டரை அள்ளிட்டு போகிறது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, அந்த ஹெலிகாப்டரை ஓட்டக்கூடிய அந்த அதிக அந்த பைலட்ஸ் அந்த பாவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு போகிறது. நீங்கள் என்னதான் செய்தியை மறைச்சாலும் கடைசியில் அவன் தற்கொலை பண்ணும்போது யூனிவர்சிட்டி வருது, பல ஆய்வு நிறுவனங்கள் வருது, யான் தற்கொலைங்கிறத பார்க்குது. அடுத்தால அவன் தற்கொலை பண்ண இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ப்ராம்ப்டிங் ஸ்டேஜில் இருக்கான், எத்தனை பேர் அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கான் தற்கொலையை நோக்கிங்கிறதுக்கு ஒரு ஸ்டடி. அதில் பதினையாயிரம் பேருங்கிறது சாதாரண ஒரு தொகை இல்லை. அடுத்தது அதே மாதிரி ஜபாலியால் பலாதில் நேற்று ஒரு ஏபிசியை எக்ஸ்ப்ளோட் பண்ணியிருக்காங்க. அதாவது குண்டு வச்சு இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை குண்டு வச்சு தகர்த்துருக்காங்க. அது என்ன ஆயிருக்கு, அது எக்ஸ்ப்ளோட் ஆகி அதில் இருந்தவங்க கொஞ்சம் பேர் எரிந்திருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. இப்போது தப்பிச்சு ஓடினவங்கள முடிஞ்ச வரைக்கும் துரத்தி சுட்டிருக்காங்க. இதில் என்னன்னா, இது ஒரு பெரிய ஆர்மி செல்லு செய்ததா, ஹமாஸோட போராளிகள் செல்லு செய்ததா ன்னு பார்த்தா இல்லை, ஒரே ஒரு பையன் அதை அப்படியே வீடியோவில் கமெண்ட் பண்ணக்கூடியவன் சொல்கிறான், he takes all risk. அவன் நேரே வர்றது அவனை சுட்டு கொன்னுருவாங்கன்னு தெரியும், இருந்தாலும் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் வந்து அவன் அந்த வெஹிக்கிளுக்கு வரக்கூடிய பாதையில் இதை வச்சுக்கிட்டு ஓடி போனான், அது வெடிக்குது. அப்போ ஒரு பையன் ஒரு போராளி செய்கிறதையே இப்படி தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அடுத்தது இந்த உணவு வழங்கக்கூடிய இடத்துல நடந்த ஒரு சம்பவம். இப்போ அந்த உணவு ட்ரக்ஸ் வருது பாருங்கள், இந்த ஆறு மாதம் ஆறு மணி நேர கேப்பில். அதுக்கு பிறகு வேர்ல்டு கிச்சனு யூஎன்னோட உருவா இவங்கெல்லாம் கொடுக்க அழுத்தத்தில் கொஞ்சம் உணவுப் பொருட்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த உணவுப் பொருட்களை வந்து இஸ்ரேல் என்ன செய்யுது, அங்கே ஒரு கேங்கை வச்சு ரூல் லூட் பண்ணிடுது. அவங்களுக்கு போய் கிடைக்காம கிடைக்கக்கூடிய இதை அவுத்து பார்த்தா அது வந்து சமைச்சு சாப்பிடக்கூடியதாக இல்லை, அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதையும் லூட் பண்ணி அந்த மக்களுக்கு கிடைக்காம பார்த்துறாங்க. இதனால என்ன செய்திருக்கு, அபு முகாசியா என்ற ஒரு முஸ்லீம் கிளான்ஸ் குரூப்பு அவங்கள்ட்ட இருந்த நாட்டு துப்பாக்கியை கையில் எடுத்துகிட்டு வந்து அந்த உணவுப் பொருட்கள் அந்த காசாவுக்கும் வேர்ல்டு கிச்சனுக்கு, அந்த காசாவில் இருக்கக்கூடிய உருவாக்கும் வேர்ல்டு கிச்சன் கிச்சனுக்கும் போய் சேர்ற மாதிரி பாதுகாப்புக்கும் வந்திருக்காங்க. அந்த பாதுகாப்புக்கு வரக்கூடியவர்களை இஸ்ரேலிய இராணுவத்தினர் சுட தொடங்கி இருக்கிறார்கள். இதை வச்சுக்கிட்டு இந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸு எய்டு சீக்கர்ஸை வந்து ரெண்டு பேரும் கொலை செய்கிற முயற்சி பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஹமாஸ் போட்டுக்கிட்டாங்க. நேற்று எய்டுக்கு உணவுப் பொருள் வாங்க வந்தவர்களை கொலை செய்வதற்கென்று அமர்த்தப்பட்ட ரெண்டு பேரை நேற்று ஹமாஸ் கொலை செய்துட்டாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அவங்கள கொலை செய்தது இந்த ட்ரைபல்ஸ் தான், அதனால் ட்ரைபல்ஸு கையில் இருக்க ஆயுதங்களை பிடுங்க வேண்டும்னு சொல்லுது. ஆனால் அவங்க தெளிவாக அறிக்கை விட்டாங்க, நாங்கள் அதை செய்யலை, எங்களுக்கு தெரியும் இஸ்ரேல் இராணுவம் வந்து என்னென்ன சூழ்ச்சிகளை கையாளும்னு. இப்போ எங்களுடைய முயற்சியினால் ஓரளவுக்கு இந்த லூட்டர்ஸ், அதாவது இந்த கொள்ளையடிப்பவர்கள் விடுவிக்கப்பட்டு உணவு மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் நாங்கள் சில தியாகங்களை செய்கிறோம், அதை பற்றி நாங்கள் கவலைப்படல, ஓரளவுக்கு பட்டினி இது பண்ணால் பட்டினி அகன்றால் போதும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தால ஹமாஸ் வந்து இனிமே நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா இனிமே நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா முதல்ல இந்த ஃபுட் பிளாக்கேடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நேற்று ரஃபால ஒரு பெரிய ஆம்புஷை பண்ணியிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவம். ஆல்மோஸ்ட் இதாகி தான் கிடக்கு, ஒன்றும் இல்லாமல் தான் கிடக்குது. அங்கே அடித்து நிமித்தி கையில் வச்சுருக்காங்க. உணவுப் பொருளை கொண்டு வரையில் இருக்கக்கூடிய மற்ற டெக்னிக்ஸை அவங்க வந்து ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கிடைத்தால் நேராகவும் பூமிக்கு மேலேயும் வரும், பூமிக்கு கீழே வரும். இதுக்கிடையில் நேற்று ஒரு பட்டினி கிடக்கக்கூடிய ஒரு கேப்டிவ்ஸ் உடைய ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இங்கே பத்திரிகையாளர்களும் எய்டு ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உதவி பொருட்களை உணவுப் பொருட்களை வழங்குகின்ற உதவியாளர்களும் பட்டினி கிடக்கிறோம் என்று சொல்லும்போது, மருத்துவர்கள் நாங்களும் பட்டினி கிடக்கிறோம்னு சொல்லும்போது, இந்த கேப்டிவ்ஸுக்கு உணவு எங்கிருந்து வரும்ங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அதில் ஒரு ஆள் வந்து எங்களுக்கு உணவு வர வர குறைஞ்சது, நானும் பட்டினி கிடக்கிறேன், ஆகவே உணவுப் பொருட்களை விடுங்கள், எங்கள் எல்லோரையும் மீட்பதற்கான வழிமுறைகளை கண்டுபிடிங்கன்னு பேசி ஒரு வீடியோவை ஹமாஸ் நேற்று வெளியிட்டிருக்கு. ஆனால் அவர் ரொம்ப இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க படக்கூடிய அளவுக்கு அவர் உடம்பு மெலிந்த அளவுக்கு அவர் மெலிந்தவராக தெரியவில்லை. ஆனால் உணவு கிடைக்கல, எங்களை காப்பாற்றுங்கன்னு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அடுத்தது, நேற்று கொலை செய்யப்பட்டதில் அறுபதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்பது பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள். உணவு வழங்கும் மையத்தில் நேற்று ஹமாஸ் தலையிட்டதால் ஒருத்தர் இறக்கல போல தெரியுது. ஆனால் மால் நியூட்ரிஷனில் ஒன்றும் பட்டினியில் இருபத்தெட்டு பேரும் இறந்திருக்கிறார்கள். மால்டி மால் நியூட்ரிஷனில் ஒரு குழந்தை இறந்திருக்கிறது என்று தகவல்களை தருகிறார்கள். அடுத்தது, இந்த உணவுப் பொருள் இஸ்ரேல் இராணுவத்துக்கு உணவு கிடைக்காம அதை பட்டினி போடணுங்கிற பயங்கர முயற்சி ஒன்றை போராளிகள் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய சைபர் அட்டாக்கு இது வந்து உணவுப் பொருட்களை அதிகமாக தயாரித்து கொடுக்கிற மியாமி இண்டஸ்ட்ரியல் கம்பெனிஸ், மியாமிம் இண்டஸ்ட்ரியல் மினாமி ஃபுட் இண்டஸ்ட்ரீஸுங்கிற அதனுடைய வெப்சைட்டை ஹேக் பண்ணி அதனுடைய கம்ப்ளீட் செயல்பாட்டையும் நிறுத்தி இருக்கிறார்கள். அதனால் நேற்று உணவு உணவு இதுதான் மெயினாக இஸ்ரேலு ஒப்படைச்சிருக்கிறது இராணுவத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அதை சைபர் அட்டாக் மூலம் நேற்று டிஸ்டர்ப் பண்ணனால உணவுப் பொருள் சப்ளை பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகிருக்கு. மினிமம் வந்ததையும் கான் யூனிஸில் போட்டு அடித்து நிமித்திருக்காங்க. அப்போ இந்த கான் யூனிஸ் என்ன ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்ரு ரேடியஸில் இருந்தால் உண்டு. அதையே நீ அறுநூற்றி அறுபத்தி மூணு நாள் இது பண்ணலை. உலக நாடுகள்கிட்ட எல்லாம் இருந்து ஆயுதம் வருது, ஒரு குப்பையும் சாதிக்க முடியல. அப்பாவிகளை கொலை செய்ய முடியுது, இப்போ பட்டினி போட்டு கொலை செய்ய முடிகிறது, அவ்வளோதான். அதை தவிர இது சாதித்தது எதுவும் இல்லை. அறுநூற்றி அறுபத்தி மூணு நாளாக நியர்லி டென் மந்த்ஸ் தாக்கு பிடிச்சதே இந்த போராளிகளுக்கு பெருசு. ஆனால் நேற்று கான் யூனிஸில் வந்த சம்பவங்களை வைத்து கொண்டு இஸ்ரேலில் வரக்கூடிய எல்லா பத்திரிகையும் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், அவங்களுடைய மிலிட்டரி கெப்பா கெப்பாசிட்டி குறையலை, ஃபைட்டிங் ஃபெர்வர் குறையலை, அதனால் அவர்களுடைய போர் போர் செய்யும் திறனை குறைத்திருக்கோம்னு கூட நீங்கள் கிளைம் பண்ண முடியலைன்னு சண்டை போட்டிருக்கணும். அது வேற விஷயம். அடுத்தது, ஒரு கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸை சுஜையாவில் அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து கூடி சுஜையாவில் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டு இருக்கும்போது அவர்களை அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் சேர்ந்து அப்போ அந்த இயால் சமீர், ஹெர்சி இவங்கள்ட்ட எல்லாம் ஒரு ஒருமைப்பாட்டை நம்ம பார்க்க முடியுது. என்ன தெரியுமா, ஃபீல்டில் நம்ம தோற்றுக்கிட்டு இருக்கோம், நம்ம இலக்கு இல்லாமல் இருக்கோம், நம்ம இராணுவத்தினர் வந்து உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பிடிக்கப்படக்கூடிய ஹமாஸால் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, என்று சொல்லி சொல் உணவுப் பொருளை நம்ம கொடுத்தா ஓரளவுக்காவது இந்த இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரை வந்து குறைக்கலான்னு உண்மையை சொல்லிடுறாங்க. அதில் அவனுக்கு ஹெர்சிலுக்கு பதிலாக போச்சு, அதை பற்றி கவலைப்படல. இப்போ ஏழு அமீர் அதையே சொல்லிகிட்டு இருக்கேன், நீ அப்பாலஜி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லான். அவன் முடியாதுன்ட்டான். போயா அதெல்லாம் முடியாது, யதார்த்தத்தை ரிப்போர்ட் பண்ணலைன்னா நாளைக்கு வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அதிகாரிகள் என்ன என்ன சொல்லுவாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் உட்பட எல்லாரும் என்ன சொல்லுவான்னா, நீ ரியாலிட்டியை எங்களுக்கு சொல்லியிருந்தா நாங்கள் வேற மாதிரி முடிவு எடுத்திருப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தளபதிகள் தங்களுடைய குழந்தைகள் மாதிரி தான் அங்கே காசாவில் நிற்கக்கூடிய இராணுவத்தினரை பார்க்கிறார்கள் என்பதும் அதை அவங்க வெக்கம் இல்லாமல் சொல்லி விடுகிறார்கள். இதை சொன்னால் வந்து நமக்கு எதிர்ப்பு வரும்னு தெரிஞ்சும் அதை சொல்லி விடுகிறார்கள், பதவி போகும் என்பதை தெரிந்தும் சொல்லி விடுகிறார்கள். அடுத்தால ஹூத்திஸோடைய தாக்குதல், ஹூத்திஸோடைய தாக்குதல் நம்ம இப்படியே சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் சரியான வேலை செய்திருக்கு. இதை நேற்று இஸ்ரேலுடைய கால்குலிஸ்ட்டுங்கிற ஒரு எக்கனாமிக் நியூஸ் பேப்பரு, பொருளாதார பத்திரிகை, அது அப்பப்போ அறிக்கைகளை விடும். அந்த அறிக்கைகளை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கரண்ட் ஆகஸ்ட் வைகறை வெளிச்சத்தில் இது கொடுத்த பொருளாதார இழப்புகளை தனியாக பட்டியல் போட்டிருக்கிறோம். வாசகர்கள் நேயர்களை அதை படிக்கலாம். அந்த அவங்க வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அவங்களுடைய தொடர் தாக்குதல் வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் இந்த கட்டுமான பணிகளை செய்து கொண்டிருந்த ஒர்க்களை கம்ப்ளீட்டாக நிறுத்தி இருக்கிறது மட்டுமல்ல, அழித்து இருக்கிறது. அதனால் புதுசாக யாரும் கான்ட்ராக்ட் எடுக்கலை கட்டு. ஆனால் அதை வந்து சொல்லும்போது அந்த கால்குலிஸ்ட்டு ஆக்குப்பைடு ஏரியாவில் பா நீங்கள் ஆக்கிரமித்து வச்சுக்கிட்டு அந்த இடத்துல புதுசாக வீடு கட்டுறீங்கள, அந்த கட்டுமானங்கள் எதுவும் எடுபடலை. இதனால ரெண்டு தவிர்க்க முடியாத கான்சிக்வன்சஸ் சொன்னது. ஒன்று, ஹவுசிங் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகுது, பொருளாதார இழப்புகள் வருது பெரிய அளவில். நம்ம கெட்ட கெட்ட அவன் இடிக்க இடிக்க நம்ம திரும்ப கெட்ட கெட்ட அது ஒரு பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. லார்ஜ் ஸ்கேல் அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி. கன்ஸ்ட்ரக்ஷனில் பெரும்பாலானவர்கள் வேலை இழக்கும் வாய்ப்பு இருக்கிறது, உயிர் பறிபோகும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் அந்த இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இவங்க யாரை கொண்டு வீடு கட்டுறாங்கன்னா உலகம் முழுவதும் இருந்து தொழிலாளர்களை வர வச்சு, நம்ம இதில் இருந்து நிறைய பேர் தொழிலாளர்களாக போகிறாங்க. சில சமயங்கள்ல என்ன செய்கிறாங்க, மெஷினரிஸாக யூஸ் பண்ணுறாங்க. காசாலே இறந்துருக்காங்க பலர். வெளிநா வெளிநாட்டவர்கள், இந்தியா சார்ந்தவர்களை பற்றி தகவல் இல்லை, வெளி வெளிநாட்டை சார்ந்தவர்கள். அவங்க இதில் இந்த மக்களை எல்லாம் நீங்கள் இப்போ திரும்ப அனுப்புறதை தவிர வேறு வழி இருக்காது. அதுவும் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வாழ வேண்டியது இருக்கிறது. அதனால் ஹூத்திஸோட தொடர் தாக்குதல் பெரிய அளவில் சேதத்தை உண்டு பண்ணியிருக்குன்னா அது ஒரு அறிக்கை. நல்ல விளக்கமான அறிக்கையாக அது இருக்கிறது. அடுத்து ஜஃபா, நாகேவ் டெசர்ட்டு, அஸ்கலான், இந்த மூணு இடங்கள்லையும் இந்த நாகேவ் டெசர்ட்டில் தான் இஸ்ரேலுடைய அணு உலைகள் இருக்குது. அந்த இடத்த குறி வச்சு நேற்று ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறார்கள். அது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் பிரீச் பண்ணிட்டு போயிட்டுன்னு இஸ்ரேலிய பத்திரிகையிலே போடுது. அப்போ ஜஃபாலையும் பெரிய நஷ்டம், ஜஃபானா டெ டெல் அவிவுக்கு பக்கத்தில் இருக்குது, பெரிய நஷ்டம், ஒரு ஆர்மி சென்டரு பெரிய நஷ்டம். அஸ்கலான்லேயும் இருந்த எல்லா தளவாடங்களையும் தாக்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நக்கோப் ஏர்போர்ட் என்ற ஒரு இஸ்ரேலுடைய இன்னொரு விமான தளத்தை தாக்கி இருக்கிறார்கள். அங்கே வந்துட்டு இருந்த சில்லறை போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. வழக்கம் போல் பென் குரியரை கேப் விட்டு கேப் விட்டு அடித்து பென்குரியன் ஏர்போர்ட்டில் லேண்டிங்கும் டேக் ஆஃபையும் ஒரே அடியாக நிறுத்தி இருக்கிறார்கள். இப்படி ஹூத்திஸு தங்களுடைய கடமையை செய்து கொண்டே நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அரபு நாடுகளை எச்சரித்து, நீங்கள் வந்து இந்த பக்கம் எங்கள்கிட்ட இப்படி பேசிட்டு அந்த பக்கம் பண்ணுறீங்க, நாங்கள் உங்கள் கப்பலையும் தாக்குவோம்னு சொன்ன உடனே irrespective of the area where your ship moves, நீங்கள் எங்கே செங்கடலை விட்டு வேறு இடத்துக்கு போனால் கூட நாங்கள் அங்கே வந்து உங்களை தாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதனால பெரும்பாலும் ரெட் சீல எந்த போக்குவரத்தும் இல்லை என்பது சில பத்திரிகைகள் தருகின்ற தகவல். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் செட்லர்ஸ் வந்து ஒரு ஃபாரின் ஃபாரினர், அவர் கிறிஸ்தவர் போல தெரியுது, அந்த காரை எரிச்சிட்டானுவோ. அதில் இருந்தவங்க தப்பிச்சிட்டதாட்ட செய்தி வருது, அவங்க எரிஞ்சதாக தெரியவில்லை. நேற்று இருபத்தி ஒரு அட்டாக்கை போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஏவி இருக்கிறார்கள். அதில் முப்பத்தி ஒரு பேர் இறந்து இருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ரமலால ஒரு பெரிய ரெய்டை பண்ணியிருக்கான். இப்போ மேற்கரையில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ட்ரம்ப்பு பாலஸ்தீன அதார அத்தாரிட்டி இருக்கான் பாருங்க, அவனுக்கு மேலே பொருளாதார தடையை கொண்டு வந்துட்டான். அவங்களுடைய சில அதிகாரிகள் மீதும் பொருளாதார தடையை கொண்டு வந்துட்டான். நீ ஒன்றும் காசால பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணலை, எது ஹமாஸ் அழிக்கிறதுக்கு போனவன் பிஎல்ஓ வந்து படையை அனுப்பிச்சு, பிஎல்ஏ பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்மியாக இருந்து ஆர்கனைசேஷன் ஆகி இப்போ அவங்க ஒரு படையும் வச்சுருக்காங்க. படையை அனுப்புனாங்க. அவங்க என்ன செய்தாங்க, பாதி பேர் பிரிஞ்சு போய் ஹமாஸ் கூட சேர்ந்துட்டாங்க. அதனால தான் ஹமாஸோட ஸ்ட்ரென்த் இப்போ ரொம்ப பலமாக போயிட்டுன்னு ஒரு தரப்பு செய்தி இருக்குது. ஆனால் அதனால் நீ வந்து எங்களை எதையுமே செய்ய உதவி செய்யலை, காசாவுடைய சீஸ்ஃபயருக்கோ ஹமாஸை அழிப்பதற்கோ, அதனால் உன் மேலே பொருளாதார தடை. பார்த்துக்கிடுங்க, ஜூலானிக்கு சிரியாவில் என்ன நிலையோ அதே நிலை தான் இந்த முனாஃபிக்குக்கும் வந்திருக்கு. இவன் இப்போ பொருளாதார தடைக்கு எதிராக அம்மா அப்போங்கிறான், ஆனால் எதுவுமே கிடைக்கிற மாதிரி இல்லை. அடுத்தது தண்ணி கிடைக்காம ஆக்குவதற்காக வெஸ்ட் பேங்கில் நேற்று நிப்லஸில் இருந்த வாட்டர் ரிசோர்சஸ், தண்ணியை சுத்திகரிப்பு இடங்கள், அதே மாதிரி நீர்நிலைகள் எல்லாத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்துவ இராணுவம் அழித்திருக்கிறது. அடுத்து ஸ்லோவியன் கவர்மெண்ட் என்ற அந்த அரசாங்கம் இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை அனுப்புவதை முற்றாக நிறுத்திவிட்டது. அது ஒரு நல்ல காரணம் சொல்லியிருக்கு. யூரோப்பியன் யூனியன் சும்மா பம்மாத்தா வேலை காட்டிகிட்டு இருக்கு. யூரோப்பியன் யூனியன் வந்து எந்த உருப்படியான வேலைகளையும் ஐரோப்பா எடுக்கவில்லை. அதனால் நாங்கள் தன்னிச்சையாக இஸ்ரேலோட ex export and import of arms, ஏற்றுமதி இறக்குமதி அவற்றை தடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிரியாவில் நிறைய கட்டடங்களை இடிச்சிருக்கான். இப்போ ஜூலானி வந்து ரீபில்டிங்குக்காக அரபு நாடுகள்கிட்ட பணம் கேட்டுக்கிட்டு இருக்கார். இஸ்ரேலை இடிப்பான், அவனுக்கு இவன் நண்பனாக இருப்பான், அதை கெட்டுறதுக்கு அரபு நாடுகள் பணம் கொடுக்கணும். என்ன மாதிரி ஒரு வரலாற்று தடம் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் நிறுத்துவோம். இது அடுத்த தலைமுறையை கொண்டு சேர்க்க வேண்டியது. அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா இண்டிபெண்ட் பாலஸ்தீனை வந்து அங்கீகரிக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி க கனடா வந்து வெப்பன்ஸை அனுப்பிட்டு இருக்கீங்கிற குற்றச்சாட்டு அதன் மீது வந்திருக்கிறது. விரைவில் நாங்கள் தடை செய்வோம்னு சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் விட முக்கியம், Germany we are in the process of recognising independent Palestine சொல்லியிருக்கு. இது வரைக்கும் இஸ்ரேலுக்கு பயங்கரமாக இப்போ உதவி செய்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாலஸ்தீனத்தை வந்து இப்போ நம்ம ரெகக்னைஸ் பண்ணி அது புண்ணியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இண்டிபெண்ட் பாலஸ்தீனை நாங்கள் விரைவில் அங்கீகரிப்போம் என்று சொல்லியிருக்கிறது. அதே பாணியில் போர்ச்சுகலும் சொல்லியிருக்கிறது. கலிஃபோர்னியாவில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் தானாகவே குழம்பி விழுந்திருக்கு. அடுத்தது ஈரான் வந்து பேச்சுவார்த்தையில் உட்காரணும்னா எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நஷ்டஈடு தராமல் நாங்கள் அடுத்து பேச்சுவார்த்தையில் உட்கார மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி இந்த உலக நிகழ்வுகள் பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமாக மாறி வருகிறது. ஆனால் அறுபது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரை அறுபதாயிரத்தி இருபத்தி நாலு பேரை அவர்கள் இரநூத்தி முப்பத்தொன்பது பேரை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். இப்பொழுது பட்டினி சாவு மிகப்பெரிய பேச்சாக இருக்கிறது. பட்டினியில் மக்கள் இறப்பது மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவா நாள் எல்லாரும்.